பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி K L D R K L D R guessing two digital video, three digital video. இந்த வீடியோவில் கொடுக்கப்படும் அனைத்தும் கருத்து கணிப்பு தான். கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கோ சூதாட்டமோ எதுவும் நடைபெறவில்லை. முழுக்க முழுக்க இது கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க கேரளா கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். அதேமாதிரி இன்றைக்கி கெஸ்ஸிங்குள்ளே போகிறதுக்கு முன்னே நேற்று என்ன கொடுத்ததுன்னு பார்த்துடலாம். நேற்று கொடுத்ததில் பாரு, பவரில் ரெண்டு செட்டு நான் சொல்லி தான் தருவேன். டெய்லியும் பவரில் ஒரு செட்டுனா ரெண்டு செட்டுனா வந்தே தீரும்னு எல்லா வீடியோவும் பாருங்கள். மூணு நாலு மாதத்து வீடியோ கூட போய் பாருங்கள். ரெண்டு செட்டு மூணு செட்டு இல்லை ஒரு செட்டுனாச்சு கன்ஃபார்ம் கம்பல்சரி வந்தே தீரும். பவரில் நாலு ஷோ ஃபாலோ பண்ண அதில் ரெண்டு செட்டு பாஸ் ஆகிதா பவர். இதில் ரெண்டு செட்டு கொடுத்துக்கிறேண்ணா ஸ்பெஷல் நம்பரில் ஸ்பெஷல் நம்பரில் ரெண்டு செட்டு, ஒரு நம்பரில் மிக்சிங் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு எட்நூற்றி எண்பத்தி நாலு அடிச்சிட்டோம். மூணு நம்பரு நேற்று மிக்சிங்கு. ஸ்பெஷல் நம்பர்லாம் ரெண்டு செட்டு பாஸு, பவரில் ரெண்டு பேஸ் செட்டு பாஸ். இது போல் தான் இருக்கும் நம்ம வீடியோ. டெய்லி டெய்லியும் பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு வேணுன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு கூட ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கூட அப்புறமா நீங்கள் ப்ளே பண்ணலாம். எடுத்த உடனே ப்ளே பண்ணணுன்னு தேவையில்ல. நாலு நாள் அஞ்சு நாள் என் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு கூட அப்புறம் நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஓகேவா? இங்கே கொடுக்கப்படும் அனைத்தும் கருத்து கணிப்பு வீடியோ தான். கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கோ சூதாட்டமோ எதுவும் நடைபெறவில்லை. இது முழுக்க முழுக்க கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான். ஓகேவா? கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான். மாமலாக சொல்கிறது தான். மேலே இருக்கிறது எப்பயும் ஒரு ஒரு செட்டு வச்சுங்க. அது இங்கே பவரில் கொடுத்தவன் பவரில் நாலு ஷோவில் ஒரே ஒரு ஷோனாச்சு வந்து தீரும். வராதெல்லாம் நிற்கவே நிற்காது. அது நீங்கள் எல்லா வீடியோவும் பாருங்கள். பவரில் என்றைக்குன்னா பவரில் மிஸ் ஆகிதான்னு பாருங்கள். எல்லா வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். பண்ணணுமா வேணாம் வேணாம். ஓகேவா? வீடியோவுக்கு வீடியோ வந்ததும் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆளுன்ற பெல் பட்டன் அழுத்தி வைங்க. போடுற வீடியோ ஒன்று ஒன்றே வரும். ஓகேவா? நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க நான் டெய்லியும் சொல்கிறேன், நாலு நாள் அஞ்சு நாள் கூட ஃபாலோ பண்ணு. ஃபாலோ பண்ணிவிட்டு எதில் பாஸ் ஆகிக்கின்னு வருது டெய்லியும் அதை எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஓகேவா? இன்றைக்கி பாரு, ஸ்பெஷல் நம்பரில் டபுள்ஸில் டபுள் எட்டு double three double one double six கொடுத்துக்கிறேன்.
எதுனா ஒரு செட்டோ ரெண்டு செட்டாக பாஸ் ஆகும் நாலு ஷோவுக்கு. அதேமாதிரி ஒரு மணிக்கு, மூணு மணிக்கு, ஆறு மணிக்கு, எட்டு மணிக்கு த்ரீ டிஜிட்டல் நம்பர் இதுதான். அன்றைக்கி த்ரீ டிஜிட்டல் நம்பர் இதுதான். அதேமாதிரி நம்ம நண்பரும் ஒரு ஆள் கெஸ்ஸிங் தராரு. அவர் நம்பரை தான் கீழே கொடுத்துக்கிறேன். அவர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னா அவரும் கெஸ்ஸிங் கொடுக்குறாரு. நீங்கள் ப்ளே பண்ணுறதாங்கன்னா அவர்கிட்டையும் போய் ப்ளே பண்ணலாம். ஓகேவா? அவர்கிட்ட போய் ப்ளே பண்ணுறதா இருந்துச்சுன்னா எதனா நீங்கள் வின்னிங் ஆச்சுன்னா உங்களால் முடிஞ்சது ஷேர் கொடுக்குற மாதிரி இருந்தால் அவருக்கு கான்டாக்ட் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடலாம். ஓகேவா? த்ரீ டிஜிட்டல் எப்பயும் சொல்கிறது தான். நீங்கள் ஏ போர்டு எடுத்து வச்சுருந்தா அப்படியே செக் பண்ணுங்கன்னா ஒரு சோல்னாச்சும் ஃபுல் வின்னிங் வாங்கலாம். நீங்கள் எல்லா வீடியோவும் பாருங்கள். நான் கொடுக்குறதில்ல ஏ போர்டு நீங்கள் அப்படி செக் பண்ணியிருந்தால் ஒரு ஷோனாச்சும் த்ரீ டிஜிட்டல் வாங்கலாம். இல்லையா நான் கொடுத்துக்கிற ஏ போர்டு அப்படியே செக் பண்ணி இன்றைக்கி விளையாடுங்க. இன்றைக்கி த்ரீ டிஜி த்ரீ டிஜிட்டல் இன்றைக்கி கன்ஃபார்மாக ஒரு செட்டு பாஸ் ஆகும். ஒன்றோ இல்லை ரெண்டோ ரெண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு செட்டு கேரண்டாக பாஸ் ஆகும். நீங்கள் பார்த்து ப்ளே பண்ணிக்கலாம். ஓகேவா? த்ரீ டிஜிட்டல் இன்றைக்கி ஒரு செட்டுனாச்சும் பாஸ் ஆகும். உங்கள் கணக்கோடு வந்தால் எடுத்து வச்சு விளையாடுங்க. இல்லை ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை பார்த்துட்டு விட்டால் கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கோ சூதாட்டமோ எதுவும் நடைபெறவில்லை. முழுக்க முழுக்க இது ஒரு கேரளா மாநிலத்துக்கு மட்டும் கருத்து கணிப்பு வீடியோ தான். ஓகேவா? மீண்டும் நல்ல வின்னிங்கோட நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதேமாதிரி நம்ம கிட்ட கான்ட்ராக்டில் இருந்தவங்க நம்பர் யாருதும் இல்லை, எல்லாம் டெலீட் ஆகிடுச்சி டெலீட் ஆகிடுச்சி. கான்ட்ராக்டில் இருந்தவங்க அப்புறம் திருப்பியும் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணால் தான் நம்பர் பார்க்க முடியும். எல்லார் நம்பரும் டெலீட் ஆகிடுச்சி. கான்ட்ராக்டில் இருந்தவங்க யாரா யாருன்னா பழைய ஆளுங்க வீடியோ பார்க்குறவங்க நம்பரை திருப்பியும் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்பர் அனுப்ப முடியும். அதனால தான் இன்றைக்கி ரெண்டு மூணு நாளாகவே அனுப்பலை அவங்களுக்கெல்லாம் யாருக்கும். ஓகேங்களா? மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.